வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பட்டர்பீன்ஸ்masala தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே நம்ம வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ்ஜான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான பட்டர்பீன்ஸ்masala எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்குவோம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கு அப்புறமா இப்போ ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கும் போதே நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 1/4 கிலோ அளவுக்கு பட்டர் பீன்ஸை வந்து உரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த பட்டர் பீன்ஸை இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் பட்டர் பீன்ஸை வந்து வேக வச்சும் கூட ஆட் பண்ணலாம். அப்படி வேக வைக்கிறதுனா குக்கரில் ஒரு விசில் வச்சா போதும். நம்ம ஃப்ரெஷ்ஷான பீன்ஸ் ஆட் பண்ணுறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். நான் இன்றைக்கி டேரெக்டாக தான் இந்த பட்டர் பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த பட்டர் பீன்ஸ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டா தான் நமக்கு நல்லா வெந்து வரும். அதனால அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்தா இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் இது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான பட்டர்பீன்ஸ்masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நாள் ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.